உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போ, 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 ஓடிப்போ. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறத, உங்களை ஸ்திரப்படுத்துகிறத, உங்களை பலப்படுத்துகிறத நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். யாரெல்லாம் அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அந்தந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் அந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் அற்புதம் செய்து வருகிறார். கேட்கறதோடு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்களும் தனியாக ஜெபியுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய மாற்றத்தை அந்தந்த வசனத்தின் பிரகாரமாக உங்களுக்கு கர்த்தர் செய்வார். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஓடிப்போமா? எதுன்னா ரெண்டு காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்று சஞ்சலம், இன்னொன்னு தவிப்பு. சஞ்சலம், இன்னொன்னு தவிப்பு. இந்த சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சஞ்சலம் காணப்படுகிறது. சஞ்சலம் அப்படின்னா நம்ம மன வருத்தம். நம்ம மனதுல நாமளே புலம்பிக்கிட்டு இருப்போம்ல, தனியா இருந்தா ஐயையோ ஏன் எனக்கு இது, ஏன் இப்படி, ஏன் இது இப்படி வந்துட்டேன், இப்படி வந்துட்டேன், இது சஞ்சலம். சஞ்சலம். தவிப்பு என்றால் ஐயோ இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட சஞ்சலம் வந்த எனக்கு இதிலிருந்து தப்புவிக்க வழி இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே, இதிலிருந்து வெளியே வர வழி இல்லையேன்னு சொல்லி தவிக்கிறது. எந்த ஒரு ஹெல்ப்பும் எனக்கு கிடைக்கலையே, யாரிடத்திலும் எனக்கு ஒரு ஒத்தாசை கிடைக்கலையே, நிர்கதியான சூழ்நிலையில இருக்கிறேனேன்னு சொல்லி தன்னம் தனியனாய் பிரச்சனைகளையும் பாடுகளையும் சகித்து கொண்டு தவிக்கிறோம் அல்லவா? இந்த தவிப்பும் இந்த சஞ்சலமும் ஓடிப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அநேகருடைய வாழ்க்கையில சஞ்சலம் காணப்படுகிறது, அநேகருடைய வாழ்க்கையில தவிப்பு காணப்படுகிறது. இந்த ரெண்டும் இன்றைக்கு உங்களை விட்டு ஓடிப்போம் என்று கர்த்தர் வேத வசனத்தின் மூலமாக இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார்.
எல்லாருடைய சஞ்சலத்தையும் தவிப்பையும் ஓடி போக வைக்க என் தேவனாலே கூடும். ஆனால் யாருடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, மீட்கப்பட்டவர்கள். மீட்கப்பட்டவர்கள் யாரால் மீட்கப்பட்டவர்கள்? வசனம் சொல்கிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுடைய சஞ்சலமும் தவிப்பும் இன்றைக்கு ஓடிப்போம் என்று வேதவசனம் சொல்கிறது. மீட்கப்படுகிறதுனா என்ன? நமக்காக இந்த உலகத்துல மனித அவதாரம் எடுத்து தேவ சித்தத்தின்படி அநேக நன்மைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் இந்த உலகத்துல செய்து தேவ சித்தத்தின்படி சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்து சிலுவையிலே ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்துவால மீட்கப்படணும். அவர் சிந்தின இரத்தத்தினால கழுவப்படுவோமையானால் அவர்கள் தான் மீட்கப்பட்டவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். இன்னைக்கு மீட்பு நிறைய வகையில இருக்குது, நமக்கு தெரியும். ஒரு பெரிய இயற்கை சீற்றம் ஏற்பட்டுட்டுனா மீட்புக்காக இயற்கை பேரிடர் குழு அப்படின்னு சொல்லி வந்து அங்கே மீட்பு பணியில் ஈடுபடுறாங்க. நம்ம செய்தித்தாளில் நியூஸ்லாம் பார்த்துருப்போம். அங்கிருந்து மீட்பு படையினர் வந்து வேலை செய்கிறாங்க. மீட்கிறதற்கு, அந்த ஆபத்திலிருந்து மீட்கிறதற்கு, அந்த இயற்கை சீற்றத்திலிருந்து மீட்கிறதற்கு மனிதர்கள் மீட்பு படையினர் பயன்படுத்தப்படுகிறார்கள். அந்த மீட்பு படையினரால மீட்கப்பட்டவர்கள் அல்ல, வசனம் சொல்லுகிறது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். நீங்க கர்த்தரால மீட்கப்பட்ட ஜனமாய் இருப்பீர்களேயானால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நீங்க சஞ்சலம் தவிப்பு உள்ள இருக்குதா? ஆண்டவரால மீட்கப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசுவே, என் பாவத்தெல்லாம் கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க, ரத்தத்தால கழுவி என்னை மீட்டெடுங்க அப்படின்னு கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அவர் கரத்துல கொடுங்க. அவர் உங்கள் பாவமர உங்களை கழுவி உங்களை மீட்டெடுப்பார், மீட்பார். அவர் மீட்கிறவர், பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுக்கிறவர். அப்படி கர்த்தரால மீட்கப்பட்ட பிள்ளையாக நீங்க இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தையும் தவிப்பையும் கர்த்தர் ஓடி போக பண்ணுவார். நீங்க அழகா இருப்பீங்க. எப்படி இருப்பீங்க? அந்த வசனம் சொல்லுகிறது, ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போய் நித்திய மகிழ்ச்சி உடைய வாழ்க்கையில் இருக்கும். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்ற வார்த்தையின்படி சஞ்சலத்தோடு, வாழ்க்கையில பல சஞ்சலத்தோடு, வாழ்க்கையில பல தவிப்போடு இருக்கிற பிள்ளைகள் வியாதியினால சஞ்சலம் தவிப்பு, கடன் பாரத்தினால சஞ்சலம் தவிப்பு, எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியினால சஞ்சலம் தவிப்பு, குடும்ப காரியங்களில திருமணம் நடக்கல, கற்பத்தின் கனி இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, இதனால வருகிற சஞ்சலம் தவிப்பு, என்ன சஞ்சலம் தவிப்புல பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இன்றைக்கு பிள்ளைகளை என் ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தால கழுவி மீட்டெடுத்து பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய எல்லா சஞ்சலத்தையும் தவிப்பையும் என் ஆண்டவர் ஓடி போக பண்ண போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனந்த களிப்பு ஆண்டவரை பிள்ளைகளுக்கு வரப்போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நித்திய மகிழ்ச்சி பிள்ளைகள் தலையின் மேல இன்றைக்கு வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. எந்த இடத்திலையும் பிள்ளைகள் சஞ்சலப்படாதபடி, எந்த இடத்திலையும் பிள்ளைகள் மாட்டிக்கிட்டு தவிக்காதபடி பிள்ளைகளை அதற்கு விலக்கி நீர் பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அவர் ரத்தத்தால கழுவி மீட்கப்பட்ட பிள்ளையாக நீங்க மாறிக்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு எல்லா சஞ்சலத்தையும் தவிப்பையும் கர்த்தர் ஓடி போக பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.